தமிழ் கட்சிகளின் தோல்விக்கு முக்கிய காரணம்டா என்னன்னு சொல்லுவீங்க?
நான் சென்ற வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் எங்களுக்கு விளங்கினது அவைக்கு விளங்காமல் இல்லை. நாங்கள் சாதாரண அடிப்படையில் உள்ள ஒரு குடிமகன். நான் எனக்கு விளங்கின அளவுக்கு அவைக்கு விளங்காமல் இல்லை. அதை மீறி அவை ஆடின ஆட்டங்கள் அவை என்னென்று சொல்லி பணத்தால் நான் எங்களுடைய ஸ்கூலுக்கு நேற்று போய் பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இந்த ரோட்டில் அவைன்ற நோட்டீஸில் கொட்டி கிடக்கு, இரவு கொட்டி கிடக்கு.
ஓ, டன் கணக்கில் கொட்டி வச்சுக்காங்க.
விடிய பா அதை பார்த்துட்டு போடுவோம்னு சொல்லி அப்படி வாய்ப்பில்லை.
ம், அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றா அவங்களுக்கு தெரியாது.
அதுதான் ஒன்று என்னென்று சொல்லி சொன்னால், யுத்தம் முப்பத்தி அஞ்சு வருஷம் நடந்ததால் எங்களோட மக்களுக்குள்ள அரசியல் அறிவு ரொம்ப ஒரு அரசியல்வாதிக்கு தெரியாத அளவுக்கு சாதாரண மக் ஓ ஆனபடியாக ஒவ்வொருத்தருக்கும் என்ன பதில் சொல்கிறது, எப்படிவே கையாளுறது என்றது எங்களுக்கு வடிவாக சாதாரண மக்களுக்கு தெரியும்.
நல்லா பட்டு தெளிஞ்சிட்டான்.
இவையா வெறும் பணத்தால், எல்லாரும் பணத்தாலான்னு நம்மளை வெளில பார்த்தவ எத்தனையோ நாடுகள் உள்ளுக்கு வந்திருக்கு தம்பி. யார் யார் எதுக்கு நிற்கணும்ன்றது தெரியாது, எந்த சுயேட்சை குழு எதுக்கெல்லாம் நிற்கணுன்றது தெரியாது, எல்லாரும் கேட்டவ. ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தது. நான் என்னுடைய என்னோட சேர்ந்த ஆட்களுக்கு சொல்கிறேன், இந்த ஜேவிபிக்கு ரெண்டு கிடைக்கும், ஸ்ரீதரனுக்கு ஒன்று கிடைக்கும். இது நான் பார்த்தா நான் ரெண்டு சொன்னது பிள்ளையா கிடக்கும், மூன்று கிடைச்சிருது, சந்தோஷம்.
ம்,
ஸ்ரீதரனுக்கு ஒன்று கிடைக்கும், ஊசி கொண்டு கிடைக்கும், சைக்கிள் கொண்டு கிடைக்கும்.
ஆ, ஊசிக்கு ஒன்று கிடைக்கும்.
ஊசி கொண்டு மற்றாக்களோட கை ரெண்டு கிடைக்கும் என்று சொல்லி சொன்னவன். நான் சொன்னேன், அதை அவற்றை கொஞ்சம் கதையால் பிள்ளையார் இல்லை, அவற்றை அந்த நிலையாமைன்ட்டு ஒன்று இருக்குது.
அது அதை என்னத்தை வச்சு கணிச்சீங்க நீங்கள்? ம்
ஒரு கொண்ட கொள்கையில் இறுக்கி பிடிக்காத தன்மை இருக்குது. அடுத்தது அவையில் முன்மொழித ஒரு சபையில் எப்படி கதைக்க வேணுமென்ற நான் அவரை மதிப்பீட்டில் குறைச்சி சொல்லி தன்னை இல்லை. ஒரு சபையில் அவையடக்கம் என்று ஒன்று இருக்குது. அந்த நான் சொன்னால் அந்த சபை கேட்கவும்
ம் அவர் சொன்னால் கேட்க மாட்டீங்களா?
இல்லை, கேட்க இல்லை, கேட்க இல்லை, எத்தனை இடங்கள்ல கேட்க இல்லை. அப்போ அவையடக்கம் அவர்கிட்ட அந்த திறமை இல்லை. அதுக்காக திறமை இல்லாதவர் என்று சொல்லி நான் சொல்ல இல்லை, அவர் எல்லாம் வெளிப்படையாக கதைச்சவர். அதால் சில விடயங்களை எங்களோட மக்கள் வெளிப்படையாக கதைக்கிறதை ஏற்றுக்கொள்கிற இல்லை. என்னென்று அவர் ஒரு முழு மனிதனாக எல்லாரும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்டவர். என்ற அந்த மருத்துவ மாஃபியாக்கள் என்று சொன்னது அது ஒரு ஒரு பொல்லாத விடயம். நான் உங்களுக்கு ஒன்றை சொல்கிறேன், பேரை சொல்ல விரும்ப இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளை இங்கே வேலை செய்தவ, அவளுக்கு ஒரு மாற்றம் வேணும், மட்டக்களப்புக்கு மாற்றம் வேணும். எல்லா வகையாலும் அவள் ஆறு வருஷம் இங்கே வேலை செய்துட்டா, எல்லா வகையாலும் முயற்சி பண்ணி கையை விட்டுட்டா.
அதுக்கு இங்கே மருத்துவத்துறையில் இருந்து ஒரு பெரிய டாக்டர் தான் அதுக்கு காரணம். நான் பேர் சொல்ல விரும்ப இல்லை.
ஆ
சரியா? என்னுடைய தனிப்பட்ட முயற்சியில் அவைக்கு அந்த மாற்றத்தை எடுத்து கொடுத்தேன் நான்.
ஆ அதான். எத்தனையாம் ஆண்டு?
இப்போ ஒரு மூன்று மாதமும் வரையே இல்லை.
மூன்று மாதங்கள்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை அவ புரவன்சிக்கு வேலை செய்தவ, சரியா, மாகாண சபைக்குள்ள வேலை செய்தவ.
ம். இப்போ இந்த ம மருத்துவ மாஃபியான்றது இருக்குன்றதை நீங்கள் நம்புறீங்களா?
ஜெனரேட்டர் எங்கே தம்பி? அவன் அர்ஜுனா கேட்ட ஜெனரேட்டர், எனக்கு ஜெனரேட்டரை பற்றி தெரியாது. இவன் கொடுத்த ஜெனரேட்டர் சாரி பதினேழு மில்லியன் ஒரு மாதிரியான ஜெனரேட்டர்.
சார்
இன்னொரு அரசியல்வாதி போய் சொல்கிறார், நான் உண்டு எடுத்து தாரேன், அதை வாடகைக்கு வாடகை காசை கொடுங்கன்னு சொல்லி. இது காதில் பூச்சுத்துறான்னு முந்தி சொன்னவன் அதை விட மோசமானது. அந்த ஜெனரேட்டர் என்னோட கிட்ட கிடக்குன்ட்டு வாய் வழி நான் கேள்விப்படுறேன், நான் அதை சொல்ல விரும்ப இல்லை. அப்போ இதுகள் எல்லாத்தையும் செய்துட்டு நானூறு மில்லியன் சாவச்சேரி ஆஸ்பத்திரிக்கு வந்தோம்னா இருநூறுலான் வேலை செய்திருக்குன்னு டாக்டர் தான் சொன்னது, எனக்கு தெரியாது.
இருநூறு மில்லியன் வந்து களவாடப்படையில், இருநூறு மில்லியன் வந்து வவுனியா வைத்தியசாலை.
அங்கே அதுக்குரிய கணக்கு இல்லைன்னு சொல்லி அவர் தான் சொல்கிறார்.
அதுக்கும் இல்லையாவா?
இந்த அந்த நான் நான் சொல்ல இல்லை.
ம்.
அப்போ இப்படியான விடயங்களை வந்து சென்னைக்குள்ள ஒன்று என்னென்னு சொல்லினா பொன், பெண், பணம், இது மூன்றையும் பற்றி ஒரு ஆணின் மீது குறை சொன்னால் சமூகம் அப்படியே ஏற்றுக்கொள்ளும்.
ஏற்றுக்கொள்ளும்.
ஒரு வார்த்தை சொன்னாக்கான இவன் அந்த அதுக்கு நான் ஒரு பெட்டியோட கண்டனான் என்று சொல்லி சொன்னால் முடிஞ்சது. க இது இலகுவாக சொல்கிற விடயங்கள்.
ம்
அப்போ சமூகத்திலே இது புரியோடி போன விடயங்கள் இவன் செய்திருப்பானோன்னு. இன்றைக்கு ட்ரம்ப் வென்றுட்டார். ட்ரம்மில் ஏராளமான பாலியல் குற்றங்கள் இருக்கு, நிரூபிக்கப்பட்டது.
ம்.
இன்றைக்கு அவர் தான் என்ன ஓ உலகத்தில் முதல் நாடு அமெரிக்கா, அமெரிக்காவின் ஜனாதிபதி.
அமெரிக்க ஜனாதிபதி.
அந்த மக்களை ஏற்றுக்கொள்ளினோம்.
ம்.
எங்களில் அப்படி ஏற்றுக்கொள்ள இல்லை, எந்த மரபும் இல்லை, அப்படி இல்லை. இந்த மூன்று விஷயத்தையும் சொல்லாமல் காசு அளவெடுத்து போட்டான்னு சொன்னால் நம்புவான்.
உங்களோட கணிப்புப்படி இப்போ ஊசி கட்சியை சேர்ந்த சுயேட்சை குழுவில் சேர்ந்த அர்ச்சனா வந்து இப்போ வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஓ
இப்போ தேசிய மக்கள் சக்தியிலேருந்து போகிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அர்ச்சுனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போகிறாருன்னு இவையில் இரண்டு பேருக்குள்ளேயும் உள்ள வித்தியாசம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் மருத்துவத்துறையில் அவர் மருத்துவ சுப்பிரண்டனாக வாரதுக்குரிய டெஸ்ட் எல்லாம் எழுதியிருக்கிறார்.
ஃபெயில் பண்ணிட்டார்.
ஓ பாஸ் பண்ணியிருக்கிறார் என்றால் அது ஏட்டுக்கல்வி. ஏட்டுக்கல்வி சொல்கிற உதவாதன்னு சொல்லி சொல்கிறார். அது படித்ததோடையே நின்றுடும், வேறு ஒன்றுக்குள்ளேயும் வராது. அப்போ இன்னொரு படிக்காதவன் அங்கே வந்திருப்பான். சரியா? படிக்காதவனுக்கு தெரிஞ்ச விடயங்கள் இவருக்கு தெரிஞ்சிருக்கான்.
இப்போ என்னென்று பெருந்தலைவர் என்று சொல்லப்படுறது காமராஜர் மட்டும்தான் இந்தியாவில். அவர் படிக்காத ஒரு மனுஷன். அவர் அவர் சாகைக்கு அவர்கிட்ட போக்குறதுக்கு நாற்பது ரூபா காசு தான் இருந்தது, நாலு வேட்டியும் அரை கை சீட்டும் தான் இருந்தது.
படிக்காத மாதிரி. ம் ம்
ஒன்று அவர் அப்போ கர்ம வீரர் என்று சொல்ல உண்மையாக கர்ம வீரன் தான்.
ம்
அந்த பைப்லைன் தாட்டவங்கள் இது முதலமைச்சர் தாய் என்று சொல்லி அவன் வீட்டுக்கு ஒரு பைப்பை கொண்டே பூட்டிட்டாங்க. அவர் ஒரு மாதம் பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா தான் தாயை பார்க்க வர்றார். அவர் போய் பார்த்தார், பூட்டுறாரு. யாரம்மா இது பூட்டுறான்னா அந்த பைப்பு பூட்டுறபடி எங்கே போட்டுறாங்க, உடனே கூட காட்டுறாரு.
ம்
ஆ மற்றவைக்கு கொடுக்க அம்மாக்கும் கொடு.
ம்
அப்படிப்பட்ட ஆட்கள் வாழ்ந்து அவை காலம் பூரா அதை அந்த அவர் கர்ம வீரர் என்று சொல்லலாம். அந்த இப்போ நீங்கள் கேட்குற
உலகழிஞ்சாலும் அவருடைய புகழ்கள் எப்பயும் அழியாது.
அழியாது.
ம் அப்ப இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்ப நான் கேட்ட கேள்வி, அர்ச்சுனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போறார், இப்ப தேசிய மக்கள் சக்தியிலேருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போயினோம்.
யார் அர்ஜுனா? ஓ
இந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் உள்ள ஒற்றுமை என்ன என்ன சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ பிரச்சனை என்று சொன்னால் அர்ஜுனா வெறும் ம மருத்துவத்துறையில் ஒரு புகழ் பெற்ற ஆள்.
அவைகளால என்ன செய்யும்?
சரியா, வெறும் மருத்துவத்துறையை வச்சுக்கொண்டு அரசியல் நடத்த முடியாது. அது என்னென்று காந்தமுனைகள் எது எதிர் எதிர் என்று சொல்லி சொல்கிறேன். நான் படிக்கையில் நான் சொல்ல எதிர் எதிர் என்று சொல்லி சொல்கிறது அது மாதிரி ரெண்டும் இருந்தாது. ஆனால் அரசியலில் இவரை விட கட்டி காரியத்தின் இவரை விரைவினா அப்போ படித்தவையாகவும் இருக்கணும், படிக்காதவையாகவும் இருக்கணும். ஆனால் இப்போ பெரும்பாலும் இந்த அரசாங்கத்தில் படித்த மக்கள்லாம், படித்த இளைஞர்கள் தான் கூட வருகிறது. ஆக நாங்கள் அந்த சந்தேகப்படுறதுக்கு ஜேவிபியிலேருந்து ஒரு தரும் ஓ நான் இப்போ ஓம் எதிர்பார்க்கலாம்.
அப்படியா? சிறந்த சிறந்த ஆட்சியை நாங்கள் எதிர்பார்க்கலாம்ன்றீங்க.
இது அவை செய்ய வேணும். ரெண்டா இவ்வளவு நான் சொன்னேன், ரெண்டு முறை தோத்துட்டு மூன்றாம் முறை ஜனநாயக முறையில் வந்தவன். ஜனநாயக முறையில் வரைக தங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகள் இதுகள் எல்லாத்தையும் அவைக்கு வடிவாக தெரியும். அவற்றை அண்ணாவையும் ஆமிதான் சுட்டது. சரி, அவற்றை சொந்த வாழ்க்கைகளை நான் போக விரும்பவில்லை, அது ரொம்ப சோகமான வாழ்க்கை.
ம்
அப்போ ஆனபடியால் அவைக்கு தெரியும் தாங்கள் எப்படி வாழ்ந்தால் மேற்கொண்டு. என்னோட குறிப்புக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் இவைகள் சரியாக இருந்தால் இந்த அரசியல் நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களுக்கு வயசு போயிட்டுது.
ம் இருப்போம் இருப்போம் எல்லாருமே இருப்போம். அப்போ அடுத்தா பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய விருப்பம் வந்து இப்போ இந்த சீமெந்து தொழிற்சாலை பக்தியை வந்து இயக்குறதானா?
இயக்கினா அது என்னன்னு சொல்லி அந்நிய செலவாணி முதலாவது. ஏண்டா பொருளாதாரத்தில் எங்கிற நாடு படுகுழியில் கிடக்கு. பொருளாதார நிபுணர்கள் மேதைகள் எல்லாம் வைக்க வர போயிடும். இப்போ இப்போ இந்த வர போகிற நூற்றி பதினஞ்சோ நூற்றி எண்பதோ நூற்றி இருபதோ எம்பிமாருக்குள்ள பொருளாதாரத்தில் நிபுணர்மாரெல்லாம் உள்ளுக்கு வருவினோம். அவைக்கு தெரியும் எப்படி எப்படி பொருளாதாரத்தை நிமித்துறான்னு சொல்லி. ஒரு அஞ்சு வருஷம் இருந்துட்டோம்னா அரைவாசி கொண்டு வந்துடுவேன். முதலாவது சிமெண்ட் தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலை இவைகளிலே ஏதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அல்லது ஆலோசனைகள் கூற வேண்டியிருந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.